ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை வந்து பெரியவங்களுக்கு வந்து முட்டி வலி, கை கால் வலி, எலும்பு வலியெல்லாம் வராமல் தடுக்கும். இது பெரியவங்க சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இப்போ நம்ம எப்படி பிரண்டை சட்னி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து இப்போ பிரண்டை சட்னி செய்கிறதுக்கு என்னென்னலாம் எடுத்துருக்கோன்னா, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அப்புறம் ரெண்டு அஞ்சு பல் பூண்டு, பிரண்டையை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நல்லா எலசாக எடுத்துக்கோங்க பிரண்டையை. அப்புறம் தக்காளி ரெண்டு, தேங்காய் ஒரு மூடி, புளி கொஞ்சம். இப்போ நம்ம வானல் பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப் எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம பிரண்டையை கொட்டிக்கலாம். இப்போ நம்ம நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம பிரண்டை நல்லா வணங்கிச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நான் இப்போ நம்ம இதெல்லாம் வணங்குறதுக்குள்ளே தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி, பூண் பூண்டு, புளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வணக்கிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வண வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டு கொஞ்சம் வணக்கிக்கலாம். இல்லைன்னா சட்னி கெட்டு போயிடும், ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட முடியாது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு கரைச்சிக்கலாம். நாங்கள் உப்பு மட்டும்தான் மாவுக்கு போடுவோம், சோட்டா மாவு போட மாட்டோம். உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிரண்டை சட்னி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ சட்னி நல்லா மஞ்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம சட்னியை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றுறதுக்கு தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க நம்ம இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்து பார்த்துக்கலாம்.
Hello bench.
இப்போ நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம்.
Hello bench. Eta do pi doce. Ante pi doce anna tatachi anna tante
செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள்.
tat pampa
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.
.